அன்பு நண்பர்கள், உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் புதுக்கோட்டையிலிருந்து O M S Solairaj, Tamil Nadu Congress committee சார்பாக பேசுகிறேன். இப்போ என்னென்னா, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி மதுரையில் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு ஜாதி கலவரத்தை தூண்டுற மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை குறிப்பிட்டு அதை பழமொழியாக சொல்ல வந்து அதை பாதியிலேயே நிறுத்தி அதை ஒரு சர்ச்சையாக்கி அது மூலியமாக இப்போ அரசியல் உங்களுக்கு ஓடிட்டு இருக்குது. இது எல்லாருமே நமக்கு தெரிஞ்சது தான். ஒரு விஷயத்தை சொல்ல வரோம்னா ஒரு நபரை தாக்குறோம், இல்லை ஒரு நபரை பற்றி விமர்சிக்கிறோம், இல்லை ஒரு நபரை பற்றி சொல்ல வர்றோம் அப்படின்னா நேரடியாக மீடியாவில் சொல்லையில் அதுக்கான விளக்கத்தை தெளிவாக சொல்லணும். ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரி, சமுதாயத்தில் ஒரு பிரிவை தூண்டுதல் மாதிரி, ஒரு பிரிவினரை உட்படுத்தி ஒரு உள்நோக்கத்தோடு பேசுகிற மாதிரி பேசுகிறது வந்து முதல் தவறு. அந்த தவறை செஞ்சது நம்ம அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து நீங்கள் அந்த ஜாதி பெயரை குறிப்பிட்டதுனால தான் இப்போ இது அரசியலாக்கப்பட்டு அது மூலியமாக இப்போ இது மூலியமாக இவ்வளோ போராட்டங்கள், சங்க கூட்டங்கள், இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுமே அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்களுக்கு இது வந்து ஒன்றும் புதுசு இல்லை. இந்த மாதிரி சர்ச்சையான பேச்சு பேசுகிறது தெர்மாக்கோல் விட்டதுலேருந்து எல்லா வகையான அவர் செய்கிற ஒவ்வொரு ஆக்டிவிட்டிலையும் இந்த மாதிரி சர்ச்சைகள் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து அதிமுக அவங்களுடைய வட்டத்தில் கவனித்து அவங்க கவனத்தில் எடுத்து இதை கண்டித்து அவங்க தான் நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக என்னுடைய வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். ரெண்டாவது, இது மூலியமாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரன்கோவில் வட்டத்தில் உள்ள ஒரு நான்கு சிறுவர்கள் இந்த மாதிரி அமைச்சருடைய இந்த சிறுபிள்ளைத்தனமான பேச்சு ஒரு சிறுவர்களுக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி அவங்க தங்களுடைய அறியாமையினால் நாங்கள் வந்து அந்த கலவரத்தை தூண்டுற மாதிரி ஓ அவங்க பேசுகிற அளவுக்கு அந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இது ரொம்ப வருத்தப்படக்கூடிய செயல். அந்த சிறுவர்கள் செஞ்சதும் வந்து இது பண்ணதும் வந்து நம்ம சரின்னு சொல்கிறதில்ல. பட் அதுக்கான தூண்டுகோல் அமைச்சர் அவர்கள் அப்படின்றத சொல்லுவேன். ஸோ இது மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது இனிமேலும் இந்த சமுதாயத்தில். ஒற்றுமையை சீர்குலைக்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஜாதியையோ மதத்தையோ வந்து பேசுகிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது, தவறான ஒரு இதாகும். பெரும்பாலும் சமூகத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து கடமையாற்றையில் இந்த மாதிரி தங்களுடைய வார்த்தைகள்லையும் செயல்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கூறி, இப்போ அந்த நன் சிறுவர்களை கைது செய்ய போதா சிறிது நேரத்தில் கைது செய்ய போகிறதாக செய்திகள் உலா வந்துக்கிட்டு இருக்கு. இது கைது செஞ்சால் இந்த பிரச்சனை வந்து இதோட முடியாது, இது வந்து இது மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். இதனால் இதை வந்து இதை அரசியலாக்கி இது மூலியமாக வந்து இதை அரசியல் பண்ண நினைக்கிறது ரொம்ப தவறான விஷயம். இது வந்து சமூகத்துக்கு சீர்கேடு அப்படிங்கிறத நான் சொல்லி இந்த மாதிரி விஷயங்களை அறவே தவிர்ப்போம் அப்படிங்கிறத அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்களுக்கும் அதிமுகவிற்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு O M S Solairaj, புதுக்கோட்டையிலேருந்து. நன்றி.